லக்னம் சிம்ம ராசி. உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன லக்னம் ராசின்னு போட்டுட்டீங்கன்னா எனக்கு அது தெளிவாக போயிடும். ஓகேங்களா? முப்பத்தி ஐந்து வயசு ஆகுது காமராஜ் உங்களுக்கு. மேரேஜ் டிலே ஆகிட்டே இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. மேரேஜ் டிலே ஆகிறதுக்கு சந்திர திசையில புதன் புத்தி போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கும் அப்படிதான். சுக்கிரன் வந்து அவயோகியா இருக்காரு. சுக்கிரன் அவயோகியா இருந்தாலே திருமணம் வந்து டிலே ஆகும். அல்லது திருமணம் பண்ணினாலும் அந்த மனைவியை போற்ற போற்றத்தக்க ரசிக்கத்தக்க இல்லைன்னா எப்படி சொல்றது, கலத்திரத்தன் மட்டும் இல்லை, சுகத்தை நமக்கு கிடைச்சிருக்கிற என்ஜாயபிளான ஒரு லைஃப்பை நம்ம சரியா பயன்படுத்திக்க மாட்டோம் அப்படிங்கிறது சுக்கிரன் அவயோகியானவங்களுக்கு நடக்கிற விஷயம். அதனால டிலே ஆகும். எப்ப நடக்கும்னா சந்திர திசையில புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை வரைக்கும் இருக்கு. ஜூலை முடிஞ்சிட்டு சந்திர திசை கேது புத்தியில உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஏன்னா ராகு யோகியா இருக்கிறதுனால கேது புத்தி வரும்போது உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன் அப்படின்னா கேது வந்து குருசாரம் வாங்கி சப்போர்ட் பண்ணுவாரு. உம் இப்போ வந்து குரு வந்து சுகஸ்தானத்துல உச்சம், பாக்கியாதிபதி, பாக்கியத்துல ராகு. அப்போ வந்து சந்திர திசை கேது புத்தியில புதன் புத்தி முடிஞ்சு கேது புத்தியில ஆகும். ஜூலை இருபத்தி ஆறுக்கு மேல கண்டிப்பா நடக்கும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணியத்துலதான் இருக்கு. பூர்வ புண்ணியத்துல இருக்கு அப்படின்னா உங்க சொந்த ஊர்ல அல்லது பழைய சொந்தத்துல ஒரு புள்ள இருக்கும், அந்த பிள்ளைய கட்டுற அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? ராகு யோகி ஆயிருந்தாலே வந்து செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. ஓகேவா? பாத்துக்குங்க. இல்ல அது போய் ராகு போய் குரு வீட்டுல பாக்கியத்துல இருக்கு அப்படின்னா இந்த ஜாதி மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்யூனிட்டி மாற்றம்ங்கிறது ஈஸியா கிடைக்கும். ம் அல்லது அந்த குடும்பம் கூட கலப்பு திருமணம் செய்த குடும்பமா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? Thank you. இப்போ குமார் இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரெண்டு முப்பது பிஎம் பவானி. அதாவது நீங்க கால் பண்றது ரைட்டு. கால் பண்ணும்போது ஒரு ஜாதகம் முடியும் போது கால் பண்ணீங்கன்னா எடுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். ஜாதகம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கால் பண்ணீங்கன்னா கட் ஆயிரும். மறுபடியும் அடுத்த ஜாதகத்துக்கு போகும்போது கால்ஸ் வர்றதில்லை. அப்புறம் ஜாதகம் பலன் சொல்லும்போது வருது. அதனால அந்த கனெக்ஷன் கரெக்டாக பார்த்து பண்ணுங்க, கரெக்டாக கிடைக்கும். லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ். அதாவது இருபது ஏழு எழுபத்தி ஏழு ரெண்டு முப்பது ஏஎம் பவானி மேடம், எனக்கு ராகு திசை சந்திர வயிறு மனநலம் பாதிப்பு எப்போது சரியாகும்? வயிறு மனநிலை பாதிப்பு. குமார் இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரெண்டு முப்பது பிஎம் பவானி.
ஈரோடு மாவட்டம். ஆஹ் குமார், ராகு திசையில சந்திர புத்தி நடக்குதுங்க உங்களுக்கு. விருச்சக லக்கணம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், ஆஹ் லக்னாதிபதி ஏழுல சுக்கிரனோட தான் சேர்ந்துருக்குது. ஒன்றும் வயிறுங்கிற இடத்துல சந்திரன் பூர நட்சத்திரத்துல இருக்குதுங்க. அதாவது மக நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செரிமான பிரச்சனை, அதாவது பெருங்குடலினுடைய மூல நட்சத்திரமும் மக நட்சத்திரமும் நம்மளுடைய பெருங்குடலினுடைய கனெக்டிவிட்டியை சொல்றது. இந்த பூரம் பூராடம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இந்த அந்த இறப்பைய சொல்ற ஒரு விஷயம். அப்ப இறப்பை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சந்திரன் அமர்ந்து தசாபுத்தி நடத்திட்டு இருக்காரு. ராகு திசையில சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா வயிறு பொறுமுன மாதிரி இருக்கிறது, வயிறு ஊதுறது, வயிறு வந்து அல்சர் ஆகுறது, உள்ள கடமுடான்னு ஒரு சவுண்டு கேட்கறது, பொசு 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 பொசுன்னு சாப்பிடலைனாலும் ஊதும், அதிகமா சாப்பிட்டாலும் அப்படியே ஒரு மாதிரி இட்டர் பிடிச்ச மாதிரி மூச்சு விட முடியாத மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்ளம் இருக்கும். மனநல பாதிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நாலாம் இடம் ஒருவேளை திதிசூன்யமா இருக்கிறதுனால இருக்கலாம். நாலாம் இடம் திதிசூன்யமாகி காலபுருஷனுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கடகம், ஆஹ் கடகத்துல சூரியன் சனி புதன் எல்லாம் அட்டமாதிபதி மாரகாதிபதி எல்லாம் போய் உட்கார்ந்ததுனால கூட இருக்கும். ஆனா இந்த ராகு தசை முடியட்டுங்க. ஆஹ் ராகு உட்கார்ந்தது சித்திர நட்சத்திரத்துல லக்னாதிபதி சாரத்துல, அதனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு நினைக்கிறேன். மாந்தி வேற உட்கார்ந்துருக்குது. ராகு மாந்தியோட உட்கார்ந்து ஒரு செய்வினை குற்றத்தோட சேர்ந்து உட்கார்ந்துருக்குதுங்க. அதனால நீங்க ஏதாவது ஒரு தர்கா, அதாவது ஒரு தர்காவோ அல்லது இப்ப மந்திரிக்கிற இடங்கள் ஏதாவது போய் நல்லா மந்திரிச்சு ஒரு தாயத்து கட்டிட்டு, இல்ல ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி ஒரு பத்து நாள் அந்த இடத்துலயே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. அந்த மாதிரி ஆசிரமங்கள்ல தங்கி பார்ப்பாங்கல்ல, ஆசிரமத்துல தங்கி பார்க்கறதாகட்டும், இல்லை நீங்க போய் தர்கா அந்த மாதிரி இடத்துல இருந்து பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிறது பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது கியூர் ஆயிரும். ஏன்னா ராகு தசை மட்டும் இல்ல, மாந்தியும் கூட இருக்கு. அது வந்து வயிறுங்கிற இடத்துலதான் இருக்கு. அப்போ வந்து அந்த செய்வினை குற்றத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாகுது, வேறெல்லாம் ஒண்ணும் இல்லை. தசாபுத்தி முடிஞ்சிருச்சுன்னா சரியாயிரும். குரு தசை வந்தா எல்லாம் சரியாயிரும். ஓகேங்களா? ஆனா வயசு இப்ப நாற்பத்தி எட்டு தான் ஆகுது. குரு யோகி, குரு தசை வந்தா எல்லாமே சரியாயிரும். இறப்பைய பார்த்துக்குங்க. இறப்பை வந்து சுத்தமா இருக்கணும். இறப்பைக்கு அதாவது நம்மள நம்ம சாப்பிட்றது விஷத்தை உடம்புல இருக்கிற ஸ்பேர்லயே விஷத்தை சாப்பிட்டாலும் மனசார ஏத்துக்கிறது, மாட்டேன்னு எதுக்களிக்காம ஏத்துக்கிற ஒரே உறுப்பு ஆர்கான்ஸ் என்னன்னா இரைப்பை மட்டும்தான். எதை கொடுத்தாலும் வாங்கிக்கும். மற்றது கூட இப்ப நம்ம தூசு போச்சுன்னா தும்மல் வரும், தண்ணி அதிகமா போச்சுன்னா புறையேறும், காதுல அதிகமா போச்சுன்னா காது வலிக்கும். ஆனா இரைப்பையில் நீங்க என்ன போட்டீங்கன்னாலும் இரைப்பை வேணான்னே சொல்லாது. அதுதான் குரு. இப்ப நம்ம சொல்றோங்களே, என்ன தோஷம் குரு பார்க்க கோடி நன்மைங்கிறோம். என்ன தோஷம் இருந்தாலும் குரு பார்த்ததுன்னா அந்த குற்றம் நீங்குதுங்கிறோம்ல. அப்போ உடம்புல இருக்கிற ஆர்கான்ஸ்ல எந்த குற்றமும் இல்லாத ஒரே உறுப்புன்னு கேட்டீங்கன்னா அது இரைப்பை தான். அந்த இரைப்பையை பர்ஃபெக்டா நம்ம வச்சுக்கணும். அது இப்போ அது கொஞ்சம் இதாகுது. அதனால நீங்க இரைப்பை சுத்தம் பண்றதுக்கு அதற்கு நிறைய இருக்கு மருத்துவத்துல. ஆஹ் அதெல்லாம் நீங்க எடுத்துக்குங்க, சுத்தமா வச்சுக்குங்க, சுடுதண்ணி குடிங்க, அதெல்லாம் பண்ணுங்க. ட்ரீட்மெண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து இரைப்பையை கழிவு சேராம கருமா சேராம பார்த்துக்குங்க, நல்லா இருக்கும். ஓகேங்களா? இது எப்ப சரியாகும்னா குருதசை ஆரம்பிச்சோடனே சரியாயிரும் சார். ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல சரியாயிரும். நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் வரைக்கும் இருக்குது. முடிஞ்சதுன்னா சரியாயிடும். ரொம்ப நன்றி சார்.